Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி மீன் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ மீன் வறுவல் செய்கிறதுக்கு பாறை மீன் ஒரு ஒன்றரை கிலோ எடுத்து கழுவி வச்சுருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் வந்து தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி வச்சுருக்கிறது போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டு நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ட்ரையாக இருந்துச்சுன்னா லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் மூணு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இப்படி மீனை பரட்டி வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து பார்க்கலாம். இப்போ பரட்டி வச்ச மீனை அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ இது மேலே கொஞ்சம் கருவேப்பிலை தூவி விட்டுக்கலாம். கருவே இப்போ ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு நிறைய கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் அதில் மீன் ஒட்டாமல் இருக்கும். இப்போ மீன் போட்டுக்கலாம். ஒவ்வொரு மீனாக எடுத்து போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மீனுக்கு மேலே கொஞ்சம் ஊற்றிட்டு இப்போ ஒரு பக்கம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் பரட்டி விட்டுக்கலாம். ஒவ்வொரு மீனாக பரட்டி விட்டுட்டே இருங்க. இப்போ ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. மீனை ஒன் எடுத்துடலாம். இப்போ சூப்பரான மீன் வறுவல் ரெடி. இப்படி மீன் வறுவல் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.